Hello friends, welcome to back my channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு டெய்லிக்கும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலயமா அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வளையம் தோடு தான் பார்க்க போகிறோம். எது எடுத்துக்கினாலுமே ஜஸ்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரு சில பீசஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் எது வேணுமோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான் உங்களுக்கு இன்றைக்கான ஆஃபர், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த வளையம் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் சைஸ். இதில் பிக் சைஸ் வேணுனாலுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேளுங்க, மாடல் சென்ட் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மல் சைஸ் இது, ஓகேங்களா? மீடியம் சைஸ் தான். உங்களுக்கு ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை. நார்மல் சைஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு மட்டும்தான். எது வேணுமோ அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த கம்மல் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பிக் சைஸில் இருக்கும். இது நல்லா பெரிய சைஸு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாத்து போட்ட மாதிரி கொடுத்து கீழே அருமருமாக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்குமே மேலே ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போடும்போது நல்லா கரெக்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கனாலே போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது நல்லாவே பிக் சைஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த வளையம் தான். இது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டையான டைப்பில் இருக்கும். இதுவுமே எல்லாமே ஓப்பன் அண்ட் லாக் டைப் தான். இது நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பட்டையான ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பட்டை டிசைனில் இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த ஸ்டட்டு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வி ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் டிசைன் கொடுத்து வி ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன் பொறுத்த வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதான் இதோட பேட்டர்னு. இதுவுமே லாக் அண்ட் ஓப்பன் டைப் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த மாடல் தான். இதுவுமே நல்லா ஒரு பெரிய சைஸு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த லாக்கை இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி இந்த லாக்கை போட்டுக்கிறது தான். இதுவுமே ஜஸ்ட்டு நூறுரூபா தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த வளையத்தோடு தான். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நான் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குங்கிறது எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கும். இதில் பால் கொடுத்து செயின் ஹேக்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடு தான் அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நூறுரூபா.
நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த வளையத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அடியில் ஒரு குட்டியான பால் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். சின்ன பிள்ளைங்களும் போட்டுக்கலாம், பெ பெரியவங்களுமே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்பவே பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாக இருக்கும். சின்னதாகவும் இருக்காது, பெரியவங்களுமே போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ப்ரைஸ் ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த வளையத்தோடு தான். இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது. இதுவுமே இப்போ அவைலபிளில் இருக்குது. ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நல்லா பட்டையான டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த வி ஷேப்பில் இன்னொரு பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது. இது ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த ஸ்டட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். எது வேணுமோ நல்லா கிளியரான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ப்ரைஸாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த ஒரு டிசைன் தான். இது பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கெல்லாமே வேர் பண்ணி விடலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த லாக் டைப் தான். ஓகேங்களா? இந்த இப்படி லாக்கை கழட்டிட்டு இப்படி போட்டுக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு த்ரீ டாட் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ரெண்டு ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஜஸ்ட்டு நூறுரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது அதே இதில் இந்த வளையம் ஸ்டட்டு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா தான். மாடலுக்காக தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். எது வேணுமோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நிறைய கலெக்ஷன் இருக்கிறனால நான் ஃபாஸ்ட்டாக ஒன் பை ஒன்னாக காட்டிட்டு போயிடுறேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ஷேப் தான். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உருண்டையான டைப்பில் இருக்கும். நல்ல ஒரு உரு அந்த உருண்டையான டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் மட்டும்தான். பிடிச்சிருந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாடல். ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த மாடல் தான். இது பார்த்திங்கன்னா ஹோல் ஹோலாக வச்ச மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ரொம்பவே சூப்பரான pattern. Just hundred plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த வளையம் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் சைஸ் தான். இது வந்து இப்படி தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி போடணும். இப்படி வெளியே எடுத்து இப்போ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மல் சைஸ் தான். Price just hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு டூ டுவெண்ட்டி தான் வரப்போகுது. ஓகேங்களா? இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ரொம்பவே கிராண்டான லுக் கொடுக்கும். நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சாக வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நீங்கள் ஜிம்காஸ் உள்ள வளையத்தோடு எடுத்து போட்டிங்கனாலே ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி டைப்பு தான். இப்படி இப்படி எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் த்ரீ பீஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. இது க இது பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் பிங்க்கா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜிம்கால க்ரீனும் மேலே பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இரநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு sky blue colour. Sky blue colour ரொம்பவே சூப்பரான கலர். ஸ்கை ப்ளூ கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜிம்காவோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் கலர், ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் கலர் ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த அதில் பார்த்தீங்கன்னா ஜிம்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கும் மேலே க்ரீனும் கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே க்ரீனும் மேலே பிங்க்கும் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இதுதான் டிஃப்ரென்ஸு. மொத்தம் மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just two twenty plus shipping மட்டும்தான். சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கிராண்டான லுக் கொடுக்கும். ஓகேங்களா? கிராண்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட what screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.